Hello friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் பொட்டுக்கடலை இருந்தால் ஈஸியாக நம்ம வீட்டிலையே அல்வா ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்ய போகிறோம். இந்த Pottukadalai Halwa வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போது வாங்க இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த கப் இருக்கோ அதில் நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். இதை நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் மெஷரிங் கப் எதுவுமே யூஸ் பண்ணலை. நார்மலாக வீட்டில் இருக்க கப்பில் தான் யூஸ் பண்ணுறேன். பொட்டுக்கடலை எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். அதே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் பாகுபதம் எதுவும் தேவையில்லை. நம்மளுக்கு வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். அந்தளவுக்கு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போது ஒரு கடாயில் எந்த பாத்திரத்தில் நாம் அல்வா செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் பொட்டுக்கடலையை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு செய்யும்போது அல்வா வந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது சலிச்சதுக்கு அப்புறமா நாம் வெள்ளைப்பாகையும் இதில் சேர்த்துடலாம். சூடோடு இருக்கும்போதே நீங்கள் சேர்த்துருங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்தோன்னா அதில் இருக்க டஸ்ட்லாம் நம்மளுக்கு ரிமூவ் ஆயிரும். இப்போது நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கட்டி எதுவும் இருக்காத மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம அதில் வச்சிடலாம். இப்போது நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது நம்மளுக்கு கெட்டி ஆகிறது நல்லாவே தெரியும். பொட்டுக்கடலை வந்து டக்குன்னு வந்து கெட்டி ஆயிரும். இப்போது சிம்மில் வச்சுக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு நாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி ஆயிரும். தேவையான அளவு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது வந்து முற்றிலும் ஆப்ஷனல். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் நாம் பொட்டுக்கடலை அளந்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்க்குறேன். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம்னா நீங்கள் ஃபுல்லாக நெய்யில் கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து பாதி அளவுக்கு எண்ணெய், பாதி வந்து நெய்யில் செய்ய போகிறேன். இப்போது நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பொட்டுக்கடலை உறிஞ்சி எடுத்துரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா உறிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், பிடிக்காதவங்க இதை சேர்க்காம கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அல்வா வந்து நல்லா திரண்டு வரும். இப்போது ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கேன். சரியான பதம்னு பார்த்தீங்கன்னா கடாயில் எதுவும் ஒட்டாமல் வரணும், அல்வா மாதிரி உருண்டு திரண்டு வரணும். அந்த மாதிரி திரண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணணும். அது வரையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போது திரும்பவும் ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன்னா இந்த மாதிரி அல்வா மாதிரி வரும். இன்னும் ஒரு ஃபைவ் செகண்டுக்கு அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கடாயில் எதுவுமே ஒட்டலை, நல்லா உருண்டு திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான அல்வா ரெடி. நம்ம வீட்டில் இருக்க சிம்பிளான பொருளை வச்சு தான் நம்ம இந்த அல்வா ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.